ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். தேவர்கள் மற்றும் தபோதனர்கள் அவர்களுடைய வேண்டுதலை கேட்டு மனமிரங்கிய சிவபெருமானும் புன்முறுவல் பூத்த வதனத்தோடும் அகஸ்திய முனிவரை அழைத்து தெற்கு திசையில் சென்று தங்கியிருக்குமாறு அவருக்கு கட்டளையிட்டார். அவரை முன்னிட்டு தென் திசையிலும் தன் கல்யாண கோலத்தை காட்ட நினைத்தார். அறிவு மிகுந்த அகஸ்திய முனிவரோ ஆறா துயரத்தோடு தமது பத்தினியையும் கூட்டிக் கொண்டு வானவெளி வழியாக மலையமலையின் அடிவாரத்தை அடைந்தார். சதாசிவ தியானத்திலேயே சிந்தையை வைத்திருப்பதால் சிவனுக்கு நிகரான சக்தி வாய்ந்த அகஸ்திய முனிவர் மலைய பர்வதத்தில் காலடி எடுத்து வைத்தவுடனேயே மேடு பள்ளமாக ஏறி தாழ்ந்திருந்த பூமியானது சரிசமமாக மாறிவிட்டது. பரமசிவனும் அவருக்காக தமது திருக்கல்யாண கோலத்தில் பார்வதி பரமேஸ்வரராக அவருக்கு முன்னிலையில் தரிசனமளித்தார். தங்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் பூமி சமணமாக ஆகிவிட்டதைக் கண்டதும் தேவர்களும் மற்றவர்களும் அளவு கடந்த ஆனந்த பூரிப்பில் லயித்தார்கள். அதன் பிறகு நான்கு முகங்களையுடைய பிரம்மதேவனார் பரமேஸ்வரரை நோக்கி, மகேஸ்வரரே, திருமணத்திற்குரிய சடங்குகளையெல்லாம் அக்னி சாட்சியாக தாங்கள் இப்போது நிறைவேற்றி வைக்க வேண்டும். அறிவில் சிறந்த பெரியோர்களால் பிரியத்தோடு எந்த காரியம் செய்யப்பட்டாலும் அந்த காரியத்தையே சத்தியம் என்று கருதி உலக மக்கள் அனைவரும் செய்யத் துணிகிறார்கள். அதுபோலவே தாங்களும் உலகிலேயே மேன்மையானவர் அல்லவா? ஆகையால் இப்போது எங்களுடைய கோரிக்கைக்கும் கருணை கூர்ந்து செவி சாய்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். உடனே மகாதேவனும், நான்முகனே, உன் விருப்பப்படியே எல்லா சடங்குகளையும் அக்னி சாட்சியாக நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று புன்னகையோடு கூறினார். அப்போது அந்த திருக்கல்யாண மண்டபத்தில் அக்னி பகவானும் சுய உருவத்தோடு பார்வதி பரமேஸ்வரர்களை வணங்கி நமஸ்கரித்து நல்ல திவ்யமான பிரகாசத்தோடு கொழுந்து விட்டு எரிந்தார். உடனே நான்முகன் அக்னிக்கு நான்கு பக்கங்களிலும் தர்பைப் புல்களை பரிஸ்தரணமாகப் பரப்பி சமித்துக்களை மூன்று பக்கங்களில் போட்டு கீழ்ப்பக்கத்தில் இரண்டு சமித்துகளையும் மேல் நோக்கியபடி அக்னியில் சொருகி முறைப்படி உருக்கிய நெய்யை ஆஜ்யஸ்தாரி என்ற பாத்திரத்தில் ஊற்றி நிரப்பினார். பிறகு அக்னியிலிருந்து எடுத்த தணல்களில் அஜ்ய பாத்திரத்தை வைத்து அதில் இரண்டு தர்ப்பைகளின் நுனிகளைப் போட்டு பிறகு வேறு ஒரு தர்ப்பையை எடுத்து அக்னியில் கொளுத்தி ஆஜ்ய பாத்திரத்தில் காட்டி வடக்கு திசையில் எரித்தார். பிறகு மற்றொரு தர்ப்பையைக் கொளுத்தி மூன்று தடவைகள் ஆஜ்ய பாத்திரத்தை சுற்றி வடக்கு திசையில் எறிந்துவிட்டு ஆஜ்ய பாத்திரத்தை தணலிலிருந்து வடக்கு முகமாக இறக்கி வைத்து முன்பு தனியாக எடுத்து வைத்த தணலை அக்னியில் சேர்த்தார். பிறகு அந்த அக்னியின் வடக்கில் வைக்கப்பட்ட ஹோமம் செய்யும் பாத்திரத்தினால் ஹோமம் செய்தார். பார்வதி பரமேஸ்வரர்கள் தங்களுக்குள் மிகவும் ஒற்றுமையாகவும் அன்பு பெருக்கோடும் இருப்பதற்காக சமித்து, ஆஜ்யம், ஹவிஸ், பொறி முதலானவற்றையும் பிரம்மா ஹோமம் செய்தார். அதன் பிறகு அம்மி மிதிக்கும் படலம் ஆரம்பமாயிற்று. பரமேஸ்வரன் பார்வதி தேவியின் திருவடிகளை தன்னிரு கைகளினாலும் புன்முறுவல் பொங்க மிருதுவாகப் பிடித்து ஏகமீக்ஷே என்ற மந்திரத்தால் 7 அடி உயரமாகத் தூக்கி அம்மியின் மேல் எடுத்து வைத்தார். பிறகு தம்பதிகள் இருவரும் ஆனந்தத்தோடு அக்னியைச் சுற்றி வலம் வந்தார்கள். அப்போது அந்தணர்கள் அனைவரும் அந்த ஈஸ்வர தம்பதிகளை வாழ்த்தி ஆசி கூறினார்கள். திருமணச் சடங்குகளையெல்லாம் ஒருவாறாக முடிவு பெற்றதும் பார்வதி பரமேஸ்வரர்கள் இருவரும் ஒரே ஆசனத்தில் அருகருகே உட்கார்ந்த கோலத்தில் அனைவருக்கும் தரிசனமளித்தார்கள். முதலில் பிரதம கணங்கள், காலாக்னிருத்தர், ஹாடகேஸ்வரர் ஆகியவர்களுக்கும் விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், அக்னி முதலான தேவர்களுக்கும் யோகீஸ்வரர்கள், முனிவர்கள், உரக்கர்கள், சித்தர்கள், தேவமாதர்கள் ஆகியவர்களுக்கும் தரிசனமளித்தார்கள். அவர்களுள் காலாக்னிருத்தர், ஹாடகேஸ்வரர், சகலகணாதிபர்கள் ஆகியோரை தமது திருவாக்கினாலும் திருமாலை புன்சிரிப்பினாலும் நான்முகப் பிரம்மாவை பார்வையாலும் மற்றுமுள்ள தேவர்களை கடைக்கண் நோக்கினாலும் தபஸ்விகளை தலையாட்டலின் மூலமாகவும் ஆசீர்வதித்து அனுக்கிரகம் செய்தார்கள். அப்போது கணவனை பறிகொடுத்திருந்த ரதிதேவி தன்னுடைய பதியை திரும்ப அடைய விரும்பி சிவபெருமானை இந்திராதி தேவர்களோடு வணங்கி வழிபட்டாள். பர்வத ராஜகுமாரியான பார்வதி தேவியும் அதே சமயத்தில் தன்னுடைய நாயகரான பரமேஸ்வரனின் முகத்தை கடைக்கண்ணால் அழகாக நோக்கினாள். திருமாலும் நான்முகனும் தங்கள் தங்கள் போக சுகத்திற்காக பரமசிவனிடம் வேண்டி நின்றார்கள். உலக நாயகரான மகாதேவனும் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றத் திருவுளம் கொண்டு ரதிதேவியை நோக்கி, ரதி தேவியே, உன் கணவனாகிய மன்மதன் இன்று முதல் போக சுகத்திற்காக உயிருடன் வாழ்ந்து வருவானாக. ஆனால் அவன் உன் கண்களுக்கு மட்டும்தான் முன் போலவே சுய உருவத்துடனும் அதி அழகனானவனாக காட்சியளிப்பான். மற்ற ஜீவராசிகள் அனைவருக்கும் அவன் உருவமற்றவனாகவே இருந்து தனது காமத் தொழிலை சரிவர நிறைவேற்றிக் கொண்டிருப்பான். மன்மதனுக்கு மீண்டும் உயிரூட்டியதன் காரணமாக இன்று முதல் இம்மூவுலகத்திலும் காமாரி என்றே நான் வழங்கப்படுவேன். ரதிதேவியே, உன் கணவனை உடல் இல்லாமலேயே நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் ஒருத்திக்கு மட்டும்தான் அந்த காமதேவன் உடல் அங்கங்களோடு முழுமையாக காட்சியளிப்பான் என்று திருவாய் மலர்ந்தருளி விட்டு அங்கிருந்து புறப்பட முயன்றார். அப்போது பர்வதராஜன் தன்னிரு மைந்தர்களோடும் அவருக்கு முன்னிலையில் வந்து நமஸ்கரித்து வணங்கினான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.